விரிவான ஒரு தலைப்பிலே மிக குறைந்த நேரத்தில் உங்களோடும் இந்த என்னுடைய எண்ணங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆறில்லாத ஊர், ஆறில்லாத ஊருக்கு அழகு பாழ் என்ற ஒரு மிக முக்கியமான பொன்மொழி உண்டு. ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பாழ். ஊருணி இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டும் என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படியெல்லாம் பார்த்தால் எந்த ஊரிலும் நாம் வசிக்க முடியாது. கார்ப்பரேட் பூதங்கள் தங்களுடைய மந்திர சீசாக்களில் ஆறுகளை அடைத்து பாட்டில்களில் விற்று கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே, ஆற்று படுகைகள் மட்டும் எஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் நான் சொல்வேன், ஆறு இல்லாத ஊரில் கூட நாம் வாழலாம், ஊருணி இல்லாத உலகத்தில் கூட நாம் சஞ்சரிக்கலாம். நூல்கள் இல்லாத உலகத்தில் நீங்கள் வாழாதீர்கள். நூலகம் இல்லாத ஊரை விட்டு வெளியேறி விடுங்கள். நூலகம் இல்லாத ஊரில் நாம் வாழ வேண்டாம் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஆறு இல்லாத ஊர் அழகுக்கு பாழ் என்று சொன்னால், நூலகம் இல்லாத ஊர் அறிவுக்கு பாழ். நூலகம் இல்லாத ஊரிலே அறிவு விசாலமடைய முடியாது. நான் இதை மிகையான ஒரு வார்த்தையாக நான் சொல்லவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நூலகம் புத்தகங்கள் என்பதுதான் ஒரு சமுதாயத்தினுடைய அழியாத சொத்து. நூலக கதவுகள் திறக்கும் போதுதான் அறிவின் வாசல் திறக்கப்படுகிறது. ஒரு நூலகத்தினுடைய கதவு திறந்து விட்டது என்று சொன்னால் சிறைச்சாலையினுடைய கதவுகள் இழுத்து மூடப்படுகிறது என்று அர்த்தம். நூலகம் என்பது வரலாற்றின் ஆவண காப்பகம். நம் முன்னோர்கள் மூத்தோர்கள் துயில் கொள்கின்ற இடம் எது என்று சொன்னால் மயானங்கள் அல்ல, அவர்களுடைய ஆன்மாக்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடங்கள் நூலகத்தில் தான். ஏராளமான வரலாறுகள் நூலகத்தில் தான் புதையண்டு கிடக்கின்றன. வாழ்வின் அனுபவங்களின் சஞ்சார தொட்டில்தான் நூலகங்கள். எனவேதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தாலும் அல்லது அவர் பயணம் மேற்கொண்டாலும் அவர் இடுகின்ற கட்டளை என்னவென்று சொன்னால், எனக்கு ஐந்து நட்சத்திர விடுதியிலே இடம் வேண்டும், எனக்கு உயர்தரமான உணவு வகைகள் வேண்டும் என்றெல்லாம் கேட்க மாட்டார். அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், நூலகத்திற்கு அருகிலே எனக்கு ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், என்னை நூலகத்திற்கு காட்டுங்கள் என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார். அறிஞர் அண்ணா அவர்கள் கன்னிமாரா நூலகத்திலே முதல் ஆளாக நுழைவதும் அவர்தான், இறுதியாக வருவதும் அப்படித்தான். கன்னிமாரா நூலகத்தினுடைய நூலகர் ஒரு குறிப்பை எழுதுகிறார். நான் நூலகத்தை அடைக்கின்ற அந்த பொழுதிலே அறிஞர் அண்ணாவை நான் தேடுவேன், அண்ணா கட்டிலுக்கடியில் ஒளிந்து கொள்ளுவார் புத்தகத்தோடு, அவரை வெளியே இழுத்து விட்டுத்தான் நான் கதவை அடைப்பேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு வாசிப்புக்கு சொந்தக்காரர் தான். அதனால்தான் இன்றைக்கு அறிஞர் அண்ணா என்று நாம் கொண்டாடுகிறோம். அண்ணாவிற்கு ஒரு அறுவை சிகிச்சை மிக அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு காலப்பொழுது.
மருத்துவர்கள் சொன்னார்கள், அண்ணா அவர்களே, நீங்கள் காலையில் இந்த அறுவை சிகிச்சைக்கு தயாராகி விடுங்கள் என்று. ஆனால் மருத்துவர்கள் குறித்த நேரத்தில் சென்று பார்த்தால் அண்ணா அங்கே எந்த தயாரிப்பும் இல்லாமல் நூலை வாசித்துக் கொண்டிருக்கின்றார். மருத்துவரிடம் கேட்டார், இந்த அறுவை சிகிச்சையை இன்னும் மாலை வரை தள்ளி வைக்க முடியுமா என்று கேட்டார். மருத்துவர்கள் சொன்னார்கள், மிக அவசியமான ஒரு அறுவை சிகிச்சையை தள்ளி போடுவதால் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று சொன்னபோது அண்ணா சொன்னார், இந்த புத்தகத்தை வாசிக்காமல் என்னால் இருக்க முடியாது, இந்த புத்தகத்தை வாசிக்காமல் நான் செத்துப்போக விரும்பவில்லை, அறுவை சிகிச்சையை தள்ளி வையுங்கள் என்று சொன்னார் அண்ணா. அப்படிப்பட்ட ஒரு வாசிப்பு வாழ்க்கையில் நாம் காலெடுத்து வைத்தால்தான் நம்முடைய வாழ்க்கை அர்த்தப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கவிஞர் வைரமுத்து சொல்லி காட்டியதைப் போல, காற்றில்லாத உலகில் நான் உயிர்த்திருப்பேன், சூரிய ஒளிபடாத இடத்திலும் கூட நான் உயிர் வாழ்வேன், உணவில்லாத அறையிலே என்னை பூட்டி போட்டாலும் நான் உயிர்த்திருப்பேன், ஆளற்ற வனாந்தரத்தில் என்னை விடுங்கள் சுற்றித் திரிவேன், நூலில்லாத அறையிலே என்னை பூட்டி விடாதீர்கள் செத்துப் போவேன் என்று சொன்னார் வைரமுத்து. ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? மகாத்மா காந்தியிடம் சொன்னபோது அவர் தயங்காமல் சொன்னார், நான் உடனடியாக ஒரு நூலகம் கட்டுவேன் என்று சொன்னார். நூலகம் என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதை நான் பல உதாரணங்கள் மூலம் இன்று மூலம் சொல்லிக்கொண்டே போகலாம். மிகப்பெரிய ஒரு நூலகம் ரஷ்யாவில் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய லெனினுடைய நூலகம் தான் உலகின் மிகப்பெரிய நூலகம். அந்த நூலகம் உருவாகிய வரலாறு எப்படி என்று சொன்னால், லெனினுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் பொன்னாடைகள் தர வேண்டாம், எனக்கு புத்தகங்களை பரிசாக தாருங்கள் என்று சொன்னான். லெனினுடைய பிறந்த நாளுக்கு கிடைத்த புத்தகங்களை கொண்டுதான் உலகின் மிகப்பெரிய ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரபு தொடர்ச்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல் தலைவர் தன்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தாதீர்கள், எனக்கு நூல்களை அன்பளிப்பு தாருங்கள் என்று சொன்னார். இந்த பிறந்த நாளிலும் கடந்த பிறந்த நாளிலும் ஏராளமான புத்தகங்கள் குவிந்திருக்கின்றன. இந்த நல்ல முன்னுதாரணங்களை எல்லாம் நாம் கைக்கொள்ள வேண்டும். புத்தகங்கள் என்பது நமது நண்பர்கள், புத்தகம் நமது ஆசான், புத்தகம் நம்மோடு விளையாடும் ஒரு விளையாட்டு தோழன். தூக்கிலிடக்கூடிய நேரம் பகத்சிங் தூக்கிலிடத்து தூக்கு மேடைக்கு இழுத்துச் செல்லப்படும் போது கேட்டான், நான் இந்த தூக்கு மேடைக்கு வருவதற்கு எனக்கு இதுகாரும் தயக்கமில்லை, இப்போது தயங்குகிறேன். காரணம், இந்த நூலை நான் வாசித்துக் கொண்டிருக்கின்றேன், இதை வாசித்து முடித்த பிறகு என்னை தூக்கில் போடுங்கள் என்று சொன்னான் பகத்சிங்.
தன் உயிர் பிரிகின்ற அந்த நேரத்திலும் கூட வாசிப்பை சுவாசிப்பாக கொண்டவர்கள் அவர்கள். எனவே ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவான், என்னுடைய சிறந்த நண்பன் யார் தெரியுமா? நான் இதுவரை வாசிக்காத ஒரு நூலை எனக்கு வாங்கி வந்து எனக்கு அன்பளிப்பு செய்கின்றானே, அவன்தான் என் நண்பர்களிலே மிகப்பெரிய நண்பன், மிகச் சிறந்த நண்பன் என்று சொல்லுவார். தந்தை பெரியார் இன்றைக்கு எல்லா காலத்திலும் தேவைப்படக்கூடியவர். இன்றைக்கு சற்று கூடுதலாகவே பெரியார் தேவைப்படுகிறார். அவர் சொன்னார், பெண்கள் கையில் கரண்டியை எடுத்துவிட்டு பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், இந்த சமுதாயம் உருப்படும் என்று சொன்னார். புத்தகம் என்பது சாதாரணமானதல்ல, புரட்சிகரமான ஒரு போராட்ட ஆயுதம் தான் புத்தகம் என்கின்றான் மார்டன் லூதர் கிங். லெனின் சொல்லுவான், துப்பாக்கியை விட மிக மோசமான பயங்கரமான ஒரு ஆயுதம் எது என்று சொன்னால் அது புத்தகம்தான். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ வாசிப்புக்கு வாசிப்பு என்பது மனப்பயிற்சி என்கிறான் சிக்மண்ட் ஃப்ராய்ட். உன் மூதாதையர்களுடன் நீ உறவாட வேண்டுமா, உரையாட வேண்டுமா? மாசேதுங் சொல்லு காட்டுகின்றான், உன் மூதாதையர்களிடம் உரையாட வேண்டும் என்று சொன்னால் நீ நூலகத்திற்கு போ, அங்கே உனக்காக உங்கள் மூதாதையர்கள் காத்திருப்பார்கள் என்கின்றான் மாசேதுங். இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த இஸ்லாமிய அறிஞர் சையத் அபுல் அலா மௌதூதி என்று சொல்லக்கூடிய ஒரு புரட்சிகர மனிதர். அவர் சொல்லுவார், இறந்த பிறகு மனித வாழ்க்கை முடிந்து விடுகிறது, அவனை மண்ணோடு புதைத்து விடுகின்றார்கள். அந்த மண்ணறைக்கு அவனால் எதுவும் எடுத்துச் செல்ல முடியாது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இந்த உலகில் வாழ்ந்து முடிந்த பிறகு அவன் எத்தகைய மகானாக இருந்தாலும் சரி, அவனை ஆறடி நிலத்திலே அவனை புதைத்து விடுவார்கள். எதுவும் எடுத்துச் செல்ல முடியாது என்பது எனக்கு நன்றாக தெரிந்திருந்தும் எனக்கு உள்ளூர் ஒரு ஆசை இருக்கிறது என்கிறார் சையத் அபுல் அலா மௌதூதி. இறந்த பிறகு அந்த பிரேதத்தை வைத்து கட்டைகளால் அங்கே அடுக்கி மண்ணை போட்டு மூடுவீர்கள் அல்லவா, என் பிரேதத்திற்கு மேல் புத்தகங்களால் அடுக்கினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார் அந்த அறிஞர். பாருங்கள், வாசிப்பினுடைய தேடல் இருக்கும் உள்ளங்கள் இறந்த பிறகும் கூட அந்த வாசிப்பிற்காக இயங்குகின்றது என்பதை மிக நெடுநேரமாக நான் பேசிக்கொண்டே செல்ல முடியும். அது ஒரு தனியா தனி தலைப்பாகவே பேச முடியும். எனவே இதெல்லாம் வாசிப்பினுடைய பக்கங்களை நோக்கி நம்மை நகர்த்தக்கூடிய உந்துதல் நெம்புகோல் சொற்களாக நாம் கருத வேண்டும். இப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி எழலாம், ஏன் வாசிக்க வேண்டும்? ஏன் வாசிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு ஒற்றை வரியில் என்னை பதில் சொல்ல சொன்னால் நான் சொல்லுவேன், ஏன் சுவாசிக்க வேண்டும்? இந்த கேள்விதான் அதற்கு பதில்.
உயிர் வாழ்வதற்கு எப்படி சுவாசம் அவசியமோ அதேபோல் உணர்வுள்ள ஒரு மனிதனாக வாழ்வதற்கு வாசிப்பு அவசியம். வாழ்வின் அனுபவங்களை மெல்ல மெல்ல நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னொரு மனிதனிடமிருந்து ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் அது வாசிப்பின் வழியாகத்தான் சாத்தியப்பட முடியும். நீங்கள் செல்லாத ஊருக்கெல்லாம் சென்று வருவதற்கு எத்தனை நாட்கள் பிரயத்தனப்பட்டு ஒரு எழுத்தாளன் தன்னை உருக்கி உருக்கி அந்த நூலிலே எழுதுகிறான். நாம் செல்லாத ஊர்களை நம் கைகளிலே கொண்டு வந்து காட்டுகிறான். அவனுடைய வழிகளை நம்முடைய வழிகளாக காட்டுகிறான். இந்த உலகத்தின் அகலமான கதவுகளை திறந்து நமக்கு வாழ்க்கையினுடைய விசாலத்தை நமக்கு காட்டுகிறான். படிக்க படிக்கத்தான் அறிவு தெளிவடையும். படிக்காத உள்ளங்கள் துருப்பிடித்து போகும். நபிகளார் சொல்கின்றார்கள், இரும்புக்கு நூ நூறினால் இரும்புக்கு நீரினால் துருப்பிடிப்பதைப் போல இதயங்கள் துருப்பிடித்து விடும் என்று சொல்கிறார் அண்ணலம் பெருமானாரே. அப்படி என்றால் இந்த துரு நீக்கக்கூடிய அருமருந்து என்ன என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை சொல்லி செல்கின்றார். நீங்கள் அதிகமாக மரணத்தை நினையுங்கள், நீங்கள் வாசித்து கொண்டே இருங்கள் இறைமறை என்று சொல்லி காட்டுகின்றார். வாசிக்கின்ற அந்த உள்ளங்கள் துருப்பிடிப்பதில்லை. வாசிக்காமல் விட்டால் உங்களுடைய இதயங்கள் துருப்பிடித்து விடும், பாழடைந்து விடும். ஒரு தோட்ட தொழிலாளி எங்கள் வீட்டிற்கு வந்தார். அவர் வந்து என்னிடம் பேசிக் கொண்டிருந்த போது எங்களுடைய தாத்தா சொன்னார், ஒரு உரையாடலின் போது அவர் சொன்னார், ஐயா எனக்கு கண்ணு தெரியாதே அப்படின்னார். ஏதோ ஒரு பேப்பர் கொடுக்குறாரு, அவர் ஒரு காகிதத்தை கொடுக்குறாரு. அதை பார்த்து விட்டு அந்த தொழிலாளர், ஐயா எனக்கு கண்ணு தெரியாதையா, நீங்கள் என்ன தராதீங்க அப்படின்னு. ரொம்ப ஆச்சரியம், நான் சின்ன பையன். வேகமாக சென்று, அவருடைய பேர் வெள்ளைச்சாமி, அண்ணன் என்னென்ன இந்த மாதிரி வாசி கண்ணு தெரியாதுங்கிறீங்க, நல்லா தானே கண்ணு தெரியும்னு. அவர் சொன்னார், படிக்க தெரியலன்னா கண்ணு தெரியாதுன்ட்டு அர்த்தம்டா, நாங்கள் அப்படித்தான் வழங்கி வச்சிருக்கோம். படிக்கின்றவன் தான் கண்ணுள்ளவன், படிக்காதவன் குருடன் என்று அந்த விவசாய மகன் எனக்கு சொல்லி தந்த பாடம். சொன்னா எனக்கு கண்ணு தெரியாது என்று. கண்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது பார்க்க வேண்டும், அது அகக்கண்ணை திறந்து காட்டுவதற்காகத்தான். படித்தால் என்ன கிடைக்கும்? சிந்தனை தெளிவு கிடைக்கும். நம்முடைய சிந்தனை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் சுருங்கி கிடக்கிறது என்று சொன்னால் நாம் வாசிக்காதவர்களாக நம்முடைய வாழ்க்கையை சுருக்கி கொண்டோம் என்றுதான் அர்த்தம். மொழி அறிவு வேண்டுமா? நீங்கள் வாசித்தலின் மூலமாகத்தான் இந்த மொழி அறிவை பெற முடியும். மொழி நமக்கு வரம். முத்தமிழ் மன்றம் இன்றைக்கு இத்தகைய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த உங்களுடைய செவிகளை எல்லாம் குளிர வைக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் மொழிக்கே கிடைத்த மிக பெரும் சிறப்பாக நாம் கருத வேண்டும். ஆனால் எனக்கு முன்பாக பேசிய சகோதரர் குறித்து அந்த வருத்தம் எனக்கு வந்ததிலிருந்தே உண்டு.
இனி ஒரு தலைமுறையை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோமோ என்று. ஏனென்றால் வந்தவர்களெல்லாம் அறிவு முதிர்ச்சியில் சிறந்தவர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இளைஞர்களால் இந்த நிகழ்வு இன்னும் தொடர வேண்டும். அடுத்த ஆண்டுகளில் நீங்கள் இளைஞர்கள் மாணவர்களால் இந்த அரங்குகளை நிரப்ப வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய செய்தியை, மொழி அறிவை, வாசிப்பின் தொடர்பை இனி ஒரு தலைமுறைக்கு நம்மால் இழுத்துச் செல்ல முடியும். வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாசிப்பு இல்லாதவர்களால் வரலாற்றின் ஓரத்தை கூட தொட்டு பார்க்க முடியாது. இப்பொழுது கேட்கலாம், எதையெல்லாம் வாசிக்க வேண்டும்? எதையெல்லாம் வாசிக்க வேண்டும் சொல்லுவாங்க, கண்டதையும் படிக்கலாம், கண்டதையும் படித்தால் பண்டிதன் ஆகிவிடலாம். நான் சொல்லுவேன், கண்டதையும் படித்தால் பைத்தியமாகலாம் என்று நினைக்கின்றேன். எல்லாவற்றையும் படிக்க வேண்டாம், தேர்ந்தெடுத்த வாசிப்பு இருக்கிறது. வாசிப்பில் தள்ளுவதும் கொள்ளுவதும் இருக்கிறது. ஐயா அவர்கள் எனக்கு பிறகு உணவை குறித்து பேசுவார். உணவில் எது தள்ள வேண்டும் கொள்ள வேண்டும், வாசிப்பிலும் அப்படி இருக்கிறது. ஜீரணமாகாத உணவைப் போல ஜீரணமாகாத எழுத்துக்கள் உள்ளே போய் சேர்ந்து விட்டால் நம்முடைய சிந்தனை தடுமாற்றம் வந்துவிடும். எனவேதான் கண்டதையும் படிக்கக்கூடாது, தேர்ந்தெடுத்த வாசிப்பு அவசியம். ஜோதிட புத்தகங்கள், மூட நம்பிக்கைகள், ஆபாசங்கள், வெறுப்பை விதைக்கக்கூடிய புத்தகங்கள், மத துவேஷத்தை கிளறுகின்ற எழுத்துக்கள், இவற்றால் என்ன பிரயோஜனம்? அவற்றை ஒதுக்கி தள்ள வேண்டிய குப்பைகள் என்றுதான் நாம் கருத வேண்டும். வாசிப்பதில் தேர்ந்தெடுத்த ஒரு வாசிப்பு நமக்கு அவசியம். வரலாற்றை படிக்க வேண்டும், விஞ்ஞானம் படிக்க வேண்டும், அரசியல் படிக்க வேண்டும், இலக்கியம் படிக்க வேண்டும். துறை சார்ந்த படிப்பு என்பது ஒரு ஆழக்கடல். நீங்கள் உள்ளே இறங்கினால் ஏராளமான முத்துக்களை அங்கே எடுக்கலாம். இப்பொழுது கேட்கலாம், நாங்கள் எந்த நூலை வாசிப்பது, சிறந்த நூல் என்ன என்று. சிறந்த நூல் ஒரு எழுத்தாளனை கொண்டு மட்டும் முடிவு செய்யப்படுவதல்ல. எழுத்தாளர்களுக்கென்று ஒரு வாசகர் வட்டம் இருப்பது இயல்புதான். ஆனால் அலங்கார சொற்களால் நிறைந்து கிடப்பது மட்டுமல்ல ஒரு நல்ல புத்தகம். உங்கள் சிந்தனையை தூண்ட வேண்டும். உங்களுடைய உறங்கி கிடக்கின்ற அந்த அறிவை தட்டி எழுப்பக்கூடியதுதான் சிறந்த நூல். வாசிப்பு என்பது வெறும் சுவையை ஊட்டுவது மட்டுமல்ல, உங்கள் சிந்தனையை மேம்படுத்தி காட்டக்கூடியது. உங்களை தூங்க